மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி ஆறு எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் ஐந்தாவது வசனம் வாசிக்கலாம் சேர்ந்து. ஆகிலும் கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையில் அப்படி செய்யலாகாது என்றார்கள். நீங்கள் அதற்கு முன்பாக இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் வாசிக்கலாம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். இயேசு இந்த வசனங்களை எல்லாம் ம் ம் இரண்டு நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். நீங்கள் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் வந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை சேர்ந்து, அப்பொழுது இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன் கையை நீட்டி தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியருடைய வேலைக்காரனை காதர வெட்டினான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிறவர்கள் யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பனிரெண்டு லேகியனுக்கும் அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனாகில் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். அந்த வேளையிலே இயேசு ஜனங்களை நோக்கி, கள்ளர்களை பிடிக்க வருகிறது போல நீங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு என்னை பிடிக்க வந்தீர்கள். நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்கிறதற்காக வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து சுத்தி நிற்கும் போது பேதுரு என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய கையில இருக்கிற கத்தியை எடுத்து ஒருத்தனுடைய காதை வெட்டிட்டான். அந்த காது கீழே விழுந்துச்சு. உடனே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த காதை எடுத்து அந்த மல்கூசுக்கு ஒட்டி விட்டுட்டு சொல்றாரு பேதுருவை பார்த்து, உன் பட்டயத்தை உரையிலே போடு, உன் பட்டயத்தை உரையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தாலே மடிவார்கள், பட்டயத்தாலே மடிவார்கள். நீ என்ன நினைக்கிற? நீ என்ன நினைக்கிற? நான் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? நான் இப்ப நினைச்சேன்னா ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணா ஆண்டவர் வந்து ஆயிரக்கணக்கான தூதர்களை இந்த இடத்துல அனுப்புவாரு. ஆனாலும் தேவனுடைய வாக்கியம் நிறைவேறுவதற்கு இது காரணமா இருக்காது. வேண்டாம், எனக்கு பவர் இருக்குப்பா, என்னால செய்ய முடியும், இவ்வளவு பேர் அழிக்கிறதுக்கு. அதான் அவங்கள பார்த்து கேட்கிறாரு, இத்தனை நாளும் இப்ப கள்ளனை பிடிக்கிறது மாதிரி என்னை பிடிக்க வந்திருக்கிறீங்களே, இத்தனை நாளும் உங்க கண்ணு முன்னாடி தானே பிரசங்கம் பண்ண, உங்க கண்ணு முன்னாடி தானே ஜனங்களை ஆதாயப்படுத்தினேன், ஏன் என்ன அப்ப பிடிக்கல? என் வேலை இப்போ வந்துருச்சு. நல்லா கவனிங்க, ஒருத்தங்க நம்மளை தூசிக்கிறாங்கன்னா, ஒருத்தங்க நம்மளை அற்பமா நினைக்கிறாங்கன்னா, ஆண்டவருடைய அனுமதி இல்லாம நம்மளை அற்பமா நினைக்க முடியாது. ஹலோ, சில இடத்துல ஆண்டவர் நம்மளை தாழ்த்துறாரு. சில இடத்துல நம்மளை ஒண்ணும் இல்லைன்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி கர்த்தர் நம்மளை கொண்டு போய் நிக்க வைக்கிறாரு. இவன் ஒன்றும் இல்லை, இவனுக்கு பவர் எதுவும் இல்லை, இவனுக்கு வசதி எதுவும் இல்லை, இவனுக்கு படிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சில இடங்களிலே ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிக்க வைக்கும் போது நீங்க அந்த இடத்துல இல்லை இல்லை நான் படிச்சவன்றதை நிரூபிக்கிறேன், நான் கோடீஸ்வரன்றதை நிரூபிக்கிறேன், எனக்கும் பெரிய பெரிய ஆட்கள் பழக்கம் இருக்குன்றதை நான் நிரூபிக்கிறேன்றதை ஒரு நாளும் நீங்க முன்னாடி கொண்டு வந்துடக்கூடாது. கர்த்தர் சொல்றாரு, பட்டயத்தை எடுக்கிறவன் உன் உன்னுடைய பட்டயத்தை உன்னுடைய பட்டயத்தை ஏன்பா என்னால பட்டயத்தை எடுக்க முடியாது அப்படின்னா கர்த்தர் அவனை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு பட்டயத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எனக்கு இவங்களை அழிக்கிறதுக்கு எவ்வளவு நிமிஷம் ஆகும், ஒரு நிமிஷத்துல நிக்கிறோம் பண்ணுவேன். ஆனா இந்த சூழ்நிலையில என்னுடைய பவரை நான் இந்த இடத்துல என்ன பண்ண மாட்டேன், பயன்படுத்தினா கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யாது? உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க பவரை நீங்க பயன்படுத்தினா ஆண்டவர் உங்க மூலமா வச்சிருக்கிற திட்டமும் தீர்மானமும் தரிசனமும் நிறைவேறவே நிறைவேறாது, நிறைவேறவே நிறைவேறாது. ஒருத்தர் என்ன ரோட்ல போகும்போது கேட்கிறாரு, அமைதியா இருந்து சாதிச்சிட்டீங்கல்ல ஃபாதர், எப்படி சாதிச்சிட்டீங்க? கேட்கல. அமைதியா இருந்து சாதிச்சிட்டீங்கல்ல ஃபாதர் அப்படின்னா, எத்தனையோ பிரச்சனைகள் இந்த இடத்துல வரும்போது நான் கடைபிடித்த ஒன்றே ஒன்று, ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தர் சமூகத்துல சொல்றேன், எதிர்ப்புகள், போராட்டங்கள், மிரட்டல்கள் எங்களுடைய கண்களுக்கு முன்பாக வரும்போது கூட நான் கடைபிடிச்சது ஒன்னே ஒண்ணு, இல்லை நம்ம பவர் என்னன்றதை நம்ம காமிக்க வேண்டிய அவசியம் கேட்கல. நம்ம நம்ம வந்து ஆரம்ப ஊழியத்துல இருக்கும்போது தான் யாருமே நம்ம சர்ச்சில் பெரிய பெரிய ஆட்கள் வரல. இப்ப நம்ம திருச்சபையிலே போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஃபேமிலி பக்கத்துல வராங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூட. ஆனா ஒருத்தரை கூட கூப்பிட்டு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்க வந்து ஒரு மிரட்டு மிரட்டி விடுங்கன்னு கர்த்தர் சமூகத்திலிருந்து சொல்றேன். என்ன கெட்ட வார்த்தை பேசினதுக்கு அப்புறம் கூட நான் ஒருத்தர்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லலை.
என்னை அடிக்க வந்ததுக்கு அப்புறம் கூட யார்கிட்டையும் சொல்லலை. இந்த திருச்சபையில இவ்வளவு நஷ்டத்தை உண்டு பண்ணதுக்கு அப்புறம் கூட நான் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னா நம்ம அதிகாரத்தை, நம்ம பலத்தை நம்ம யாருக்குமே என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னா கேட்கல. அப்படி காமிச்சிருந்தா இந்த ஊழியத்தை இந்த இடத்துல கட்டி நிப்பாட்டி இருக்க முடியுமா? இந்த இடத்துல இந்த ஊழியம் வளர்ந்துருக்குமா? இன்னைக்கு நம்ம எல்லாம் இந்த இடத்துல ஆராதிச்சிருப்போமா? அவங்க நீயா நானான்ற போட்டி தான் நடந்திருக்கும். அதனால நீயா நானான்றத போட்டி நமக்கு கிடையாது, அது கர்த்தருக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆமேன்னு சொல்லுவோம். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், என் வழக்காளிகளோட நீர் வழக்காடும். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு டைம் சொல்லுங்க, என் வழக்காளிகளோட நீர் வழக்காடும். திரும்ப திரும்ப சொல்லுங்க, ஆண்டவரே என் வழக்காளிகளோட நீர் வழக்காடும். சோ யார்கிட்டையுமே என்ன காமிக்க மாட்டேன்னா என் பவர் என்னன்றத கேட்கல. நான் சொந்த வீடு கட்டிடுறேன், நான் உனக்கு ஏன் தாழ்ந்து போகணும் கேட்டீங்களா? நான் வீட்டுல இருந்து வரும்போது பணம் கொண்டு வந்தையா, நான் எதுக்கு ஏன் தாழ்ந்து போகணும் கேட்டீங்களா? நான் என்ன சும்மா வந்து உட்காந்துருக்கிறேன், நான் படிச்சு வந்து உட்காந்துருக்கேன் கேட்டீங்களா? நான் பணம் கொடுத்து வந்து உட்காந்துருக்கேன் கேட்டீங்களா? என்ன எனக்கு யாருமே பழக்கம் இல்லை நினைச்சியா? எனக்கு யார் தெரியுமா கேட்டீங்களா? எனக்கு என் பாக்கெட்ல எதுவும் காசு இல்லை நினைச்சியா அப்படி கேட்டீங்களா? ம், கேட்கவே கூடாது. என் பவர் என்னன்றதை யாருக்கும் காமிக்க வேண்டிய அவசியம். அவன் என்ன சிம்பிளா நினைக்கிறான் அப்படின்னா, ஆமாப்பா நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் இல்லாதவன் தான்ப்பா, நீ நினைக்காத நினைக்கிற மாதிரி நான் படிக்காதவன் தான்ப்பா, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு யாருமே பழக்கம் இல்லைப்பா, நான் ஒரு அனாதப்பா. அவன் நினைக்கட்டும், ஒரு நாள் அவன் கண்ணு முன்னாடியே நம்ம யாருன்றதை நிரூபிக்கிற ஒரு கர்த்தர் அவன் முன்னாடி நம்மளை வெட்கப்படுத்துவாரா? அவன் முன்னாடி நம்மளை உயர்த்தாம விடுவாரா? நமக்காக கர்த்தர் வழக்காடாம விடுவாரா? நான் நம்புறேன், கண்டிப்பாக நம்மோட இருந்து பெரிய காரியத்தை செய்கிற கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. Be careful. சாகிற வரைக்கும் இதை நம்ம மறக்கவே கூடாது. இந்த நெகேமியா இடத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பவர் உள்ள மனுஷன். நம்மளா இருந்தா ஒரே வார்த்தையில, அந்த சன்பலாத்தை தூக்கி போடுறா ஜெயில, அந்த தொபியாவை தூக்கி ஜெயில போடுறான், எவன் எவன் எல்லாம் கத்துறான் பாரு, எவன் எல்லாம் ஒருத்தன் வாயை பேசக்கூடாது, எல்லாம் வாயை அடக்கு. வந்து அவ்வளோ பேர வேலை செஞ்சுட்டு உட்காந்துருக்கிறேன், இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா? எல்லாரையும் பிடி, எல்லாரையும் பிடிச்சி ஜெயில போடு, அலங்கம் கட்டி முடிகிற வரைக்கும் ஒருத்தன் கூட வெளியே வரக்கூடாது. நம்மளா இருந்தா அப்படி சொல்லியிருப்போம். ஆனா அவன் கையில அதிகாரம் இருந்ததுக்கு அப்புறம் கூட என் பவரை நான் பயன்படுத்த மாட்டேன், அவர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், கர்த்தரே பார்த்து கொள்ளட்டும். ஆமேன்னு சொல்லுங்கள்.